samsung தொழிலாளர்கள் தொடர்ந்து 3 மாத காலமாக தொழிற்சங்கம் தேவை என்ற அடிப்படையிலே போராடி கொண்டு வருகிறார்கள். சென்ற 22 நாட்களாக samsung தொழிலாளர்கள் 1500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தன்னுடைய சங்கம் சிஐடி சங்கம் அங்கே samsung தொழிலாளர்கள் மத்தியிலே அங்கே பதிவு செய்யப்பட வேண்டும், எங்களுக்கு வழங்க வேண்டிய குறைந்தபட்ச ஊதிய உயர்வை கொடுக்கப்பட வேண்டும், போனஸ் வழங்கப்பட வேண்டும், பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி samsung தொழிலாளர்கள் கடந்த 22 நாளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் சிஐடி மாநில மையம் எடுத்த முடிவின் அடிப்படையிலே தமிழகம் முழுவதும் இன்று சிஐடி தொழிலாளர்கள் ஆங்காங்கே இந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் இந்த தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற வகையிலே இதுவரையில் நீதிமன்றம் சென்று அந்த பதிவை பதிவு செய்வது கூட இந்த அரசாங்கம் இன்னைக்கு தயங்குகிறது. அரசாங்கம் இன்னைக்கு இந்த தொழிலாளிக்கு விரோதமான கொள்கையை கடைபிடித்து இந்த அரசாங்கம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த samsung நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தலைவர் முத்துக்குமார் அவர்கள் 22 நாளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒன்று கூடினாலே இன்னைக்கு இந்த அரசும் இந்த காவல்துறையும் கைது செய்கிற நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. இது கண்டிக்க வேண்டிய விஷயம். இந்த காவல்துறை ஏன் இப்படி செய்கிறார்கள்? தொழிலாளிக்கு ஆதரவாக இருக்கிறார்களா இல்லை முதலாளிக்கு ஆதரவாக என்பதை இந்த அரசு எங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும். உடனடியாக இந்த அரசு இந்த தொழிலாளிகளை கைது செய்த தொழிலாளிகளை உடனே விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இந்த போராட்டம் தொடரும். இன்று மீண்டும் மீண்டும் நீங்கள் எங்களை கைது செய்யவில்லையானால் இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவிலே தமிழகம் முழுவதும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
samsung நிறுவனம் என்பது இந்திய சட்டத்துக்கு உட்பட்டதுதான். ஆனால் தொழிற்சங்கம் வைக்க உரிமை இல்லை என்று கூறுவது எந்த காலத்திலும் சிஐடி ஏற்றுக்கொள்ளாது. உடனடியாக samsung தொழிலாளர் பிரச்சனையை சிஐடி அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு எட்டப்பட வேண்டும், சங்கம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. உடனடியாக samsung நிறுவனத்துக்கு சிஐடி எச்சரிக்கையாக கூறுகிறோம். இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் சங்கம் வைப்பதற்கு உரிமை இருக்கு. அந்த உரிமையை மறுப்பதற்கு samsung நிறுவனத்துக்கு அதிகாரம் இல்லை. தமிழக அரசாங்கம் இரட்டை வேடம் போடுகிறது. samsung நிறுவனத்தை கண்டிக்க துப்பு இல்லாமல் இரட்டை வேடம் போடுகிறது. தமிழக அரசாங்கத்திற்கும் சிஐடி சார்பாக எச்சரிக்கை கூறுகிறோம். உடனடியாக எங்கள் தலைவரை அழைத்து பேசுங்கள், சங்க வைப்பை உரிமை கொடுங்கள் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆர் முருகன், மாவட்ட செயலாளர் சிஐடி.